இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
திமுக அமைச்சர் நேரு துறையில் நடந்த ஊழல் பற்றி விசாரிக்க சென்னை ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக திமுகவை விளாசி தவெக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியது, கபட நாடக திமுகவின் நகராட்சித்துறை அமைச்சரின் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் ஊழலை அமலாக்கத்துறை எப்போதோ வெளிக்கொண்டு வந்தது. அப்போதே சம்பந்தப்பட்ட அமைச்சர் மீது வழக்கு பதியவும் சொன்னது. ஆனால் அமலாக்கத்துறை தந்த ஊழலுக்கான ஆதாரங்களை இந்த அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெல்லவே முடியாது என்று தெரிந்தும் தேர்தலுக்காக ஏதாவது தில்லுமுள்ளுகளையும் கூட்டணிக்காக தகிடு தத்தங்களையும் தாராளமாகவும் ஏராளமாகவும் செய்வதில் மட்டுமே முனைப்பாக இருக்கும் திமுக அரசின் உச்சியை பிடித்து உயர்நீதிமன்றம் உலுக்கியுள்ளது. நகராட்சித்துறை அமைச்சரின் ஊழல் குறித்து அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகளுக்காக தந்துள்ள ஆதாரங்களில் முகாந்திரம் உள்ளது. எனவே உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஊழல் மலிந்த முதல்வர் ஸ்டாலின் அரசுக்கு நேர்ந்து வரும் துடைக்கவே முடியாத ஆகப்பெரிய அவமானங்களில் இதுவும் ஒன்று. இதுவரை தனது அரசின் ஊழல்களுக்கு பரிகாரமே தேடாத திமுக அரசு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ள நகராட்சித்துறை அமைச்சரை தானாகவே ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும். இல்லையென்றால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஏற்கனவே டாஸ்மாகில் ஆயிரம் கோடி அளவிலான ஊழல், இப்போது நகராட்சித்துறையில் ஆயிரத்து இருபது கோடி ஊழல். அமலாக்கத்துறை அவிழ்த்துவிடும் திமுக அரசின் ஊழல் எல்லாமே ஆயிரக்கணக்கான கோடிகளில் இருக்கிறது. மன்னிக்க முடியாத அளவுக்கு ஊழல் மலிந்த திமுக அரசை வருகின்ற தேர்தலில் தூக்கி எறிந்து விசிலடித்து கொண்டாட மக்கள் காத்திருக்கின்றனர் என்று விஜய் கூறியுள்ளார்.